அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கன்னி ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே ராசிநாதன் புதன் நட்பு வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்துமே வேகம் பெறுவதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய மனதில் புது திட்டங்கள் உருவாகலாம். புதிய தொடர்புகளால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். வியாபாரம் தொழில் மூலம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய செலவுகள் குறையலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாகும். புது தொழிலில் புதிய முதலீடுகள் செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் திடீர் கருத்துக்கள் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வீண் விவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. பெண்களுக்கு கடன் பிரச்சனைகள் குறையக்கூடிய வகையிலும் கலைத்துறையில் இருந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் மனதிற்கு சந்தோஷமான ஒரு காரியங்கள் நடக்கும். மாணவர்கள் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பதும் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உத்திரம் இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு திறமையான செயல்கள் மூலம் எடுத்த காரியங்கள் யாவுமே சாதகமாக நடந்து முடியும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றத்திற்கான இருந்த முட்டுக்கட்டைகள் விலகக்கூடியதாகும். சக மாணவர்களின் ஒத்துழைப்பு இருக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். இசை ஆர்வத்தால் சங்கீத மேடை அமைக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்த விதத்தில் இடமாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். தந்தை வர்க்கத்தினால் நன்மைகள் பல ஏற்படும். அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவிகள் பொறுப்பு கிடைக்கக்கூடிய வகையிலும் மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையில் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படலாம். மகான்களுடைய தரிசனத்தால் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி அதோடு மனதில் அமைதியும் நிலவும். இந்த காலகட்டத்தில் சிலருக்கு திருமண பேச்சுக்கள் ஆரம்பமாகும். சந்ததி விருத்தி ஏற்படலாம். மனோதைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எவரையுமே எதிர்த்து நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய உடல்ல சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கக்கூடியதாகும். மற்றவர்கள் உயர்வை கண்டு நீங்கள் பொறாமை கொள்ளாதிருப்பதும் நல்லது. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கலாம். இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் விரிவாக்க திட்டங்களில் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்கிக் கொள்வீங்க. அதிகாரிகளுடைய நட்பால் உங்களுக்கு ஆதாயம் கிடைச்சிருக்கு. நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரக்கூடியதாக இருக்கு. ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளுடன் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது.
மான் மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் சமாதானமாக பேசுவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் இருந்த முட்டுக்கட்டைகள் நீங்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வர வேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். தந்தை மூலம் நன்மைகள் உண்டாகலாம். எந்த ஒரு காரியத்திலுமே தெளிவான முடிவை நீங்கள் எடுப்பீங்க. உங்களுடைய மனதில் வீண் கவலைகள் நீங்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே நல்ல ஒரு பலன்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சித்திரை ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் பார்ட்னர்கள் மூலம் உங்களுக்கு நன்மை ஏற்படும். வியாபாரத்திற்கு தேவையான நிதி உதவிகள் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாக பணிகளை செய்ய முடிப்பாங்க. விஷ்ணு சமஸ்கார நாமம் நீங்கள் சொல்வதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய எதிர்ப்புகள் அகலும். செல்வம் சேரும், மன நிம்மதி ஓங்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். அதற்கான வங்கி கடன் உதவிகள் சுலபமாக கிடைச்சிருக்கு. வீட்டில் திருமண சம்பந்தமான பேச்சுக்கள் மூலம் மகிழ்ச்சி நிலவலாம். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். பெண்களால் லாபம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். வியாபாரிகளுக்கு முன் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு வியாபார விருத்தி ஏற்படலாம். அரசு பணியாளர்களுக்கு விருப்பப்படி புதிய இடத்திற்கு மாற்றம் கிடைக்கும். தேர்வுகளில் எதிர்பார்த்த ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. பெண்களால் லாபம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். அது மட்டும் இல்லாமல் இன்பம் பொங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரகங்கள் அமைந்திருப்பதால் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியவராகும். யோகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. சில இடங்களில் வேலையில் சவால்கள் இருக்கும். சில இடங்களில் எதிர்ப்புகள் இருக்கும். உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு சிறப்பாக நடந்திருக்கு. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பெருகி கையிருப்பு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை நீங்கள் தைரியமாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சலசலப்பு நீங்கி சந்தோஷம் உண்டாகும். பிள்ளைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு பெருமையும் புகழும் கிடைக்கக்கூடிய வகையிலும் பதவி உயர்வோ ஊதிய உயர்வுக்கு உகந்த ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் விற்பனை கூடி பொருள் வரவு அதிகரிக்கும். புதிய முயற்சி திட்டங்கள் போடுவதற்கு ஏற்ற ஒரு நேரமாக இருக்கு. குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கக்கூடியதாகும். பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்திற்காக பண இருப்பை உயர்த்துவதில் அக்கறை காட்ட வேண்டும். கலைத்துறையில் பிரகாசமான ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடைவீங்க. புதிய முதலீடுகளில் நம்பிக்கையோடு இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். சுக்கிரன் பதினொன்றில் இருப்பதால் தள்ளி போன திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடி வரலாம். வியாபாரத்தில் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளில் துணிந்து செய்ய வேண்டும். தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் முன்னேற்றத்திற்காக நீங்கள் பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமி தாயாரை வணங்கி வர உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், நல்ல ஒரு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. வெங்கடாஜலபதியை வழிபட உங்களுடைய வாழ்க்கையில வளம் உண்டாகும். விரைய சூரியனால செலவுகளும் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்ப்பு இழுபறியாக கூடியதாகவும், குரு பார்வையினால உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதி உண்டாகக்கூடியதாகும். நீங்க உங்களுடைய தொழிலில் முன்னேற்றத்தை அடையக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாகும். புதன் விரயஸ்தானத்துல சஞ்சரிப்பதால நினைப்பதும் நடப்பதும் வேறாக இருக்கும். எடுக்கும் முயற்சிகள் இழுபறியாகும். வருமானத்துல தடையும் தாமதமும் உங்களுக்கு உண்டாகலாம். ஆறாம் இடம் ராகு உங்களுடைய திறமையை அதிகரிப்பார். வரும் பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய் விரய மற்றும் கேது சூரியன் புதன் சஞ்சரிப்பதால செலவுகளும் அதிகரிக்கும். தொழிலில் முதலீட்டுக்கு ஏற்ற வருமானம் உங்களுக்கு இல்லாமல் போகலாம். குரு பார்வை உங்களை பாதுகாக்கும். தேவையற்ற வருமானம் வரக்கூடியதாகும். உடல்நிலை சீராகக்கூடிய ஒரு காலகட்டமாகும். எதிர்ப்புகள் விலகக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உடல்நலம் மேம்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் அனைத்து வகையான நீண்ட தூர பயணங்களையும் நீங்கள் தவிர்க்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு தாராளமான மனப்பான்மை மற்றும் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருக்கு தவறாக பயன்படுத்தி கொள்ள விடாதீங்க. இல்லையெனில் நீங்கள் சிக்கலில் சிக்கி செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். நீங்கள் எந்த ஒரு வேலையிலுமே அவர்களுடன் ஒத்துழைப்பு விரும்பவில்லை என்றால் இதை பற்றி அவர்களிடம் இல்லை என்று சொல்ல வேண்டியிருக்கும். இந்த காலத்தில் எதிரிகள் மற்றும் எதிரிகள் ஒவ்வொரு தந்திரத்தையுமே நீங்கள் முறியடித்து அவர்களுக்கு தகுந்த பதிலடி கொடுப்பீங்க. இதன் காரணமாக உங்களின் போட்டியாளர்கள் பணியிடத்தில் தங்கள் தவறான செயல்களுக்கான ஒரு பலன்களை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எதிரிகளால் தொந்தரவு செயல்படுவதற்கு பதிலாக உங்களுடைய இலக்குகளில் மட்டுமே நீங்கள் கவனம் செலுத்தி முயற்சி செய்யுங்கள். கல்வியை முடித்தவர்களுக்கு இந்த காலத்தில் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டில் படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு விருப்பமும் இந்த நேரத்தில் நிறைவேற வாய்ப்பு இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.